ஏய், எங்கதியா?
ஒரு பக்கமா என்னங்க
டேய், அதன் பிறகு அவன் பார்த்தான், சுவாமி எதற்காக இப்படி இந்த திருவிளையாடல்? ஒரு நர மானிடன், நான் உன்னை அடிக்கலாமா?
வாழுதான் போய் ஐயோ
என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாயே என்று அழுகிறான் மன்னன்.
மன்னர் அழுகுறான்.
ஆமா,
மாமி இந்த நிலைமைக்கு
மாமியார் டேய்,
சாமிடான மாமியா.
சாமியா சை.
அப்ப என்ன உரைக்கிறான் இவன்? என்ன சொல்றான்? மன்னா, என்னுடைய பரமபதம் அடைய வேண்டும் என்பதற்காகவே அந்த மூதாட்டி நீண்ட நாளாக என்னுடைய வாயற்படையில் நானே கதி என்று அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயோ
அந்த அந்த முதியவளுக்கு, அந்த கிழவைக்கு காட்சி கொடுக்க வேண்டும். அந்த மூதாட்டி என் பரமபதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினேன்.
நாடகம் நடத்துகிறேன்.
திருவிளையாடல்
திருவிளையாடல். அப்ப இவன் சின்ன பையன் தானே, எங்க போய் தெருவில்?
தெருவில் ஆண்யா
தெருவில் தான் அண்ணா.
டேய்,
வாய திறக்காதடா கையடா.
அப்படிப்பட்ட கம்நாட்டி இவன் ஐயோக்கி பேமானி லக்காடி பையன்.
உனக்கு போய் என் தலைவன் யார் எப்படிப்பட்ட ஆளு உனக்கு முன்ன பார்க்கறது எவ்வளவு நாள் தவறு இருக்குது.
இவன் கதை ஒரு கதை. எவ்வளவு நாள்ரா இருக்குது?
வந்தவன் வரத்த கொடுத்தவன் போயிட்டே இருக்கணும்.
ஆமா, சரி பார்க்கட்டும் விடு.
விடுங்க ஐயா.
இருந்தாலும் இப்ப இவனை நான் வரேன் கேட்டேன், இவன் கொடுத்துட்டான்.
ம் ஆமாங்க. ஆஹா
இப்போ நான் உன்னை கொடுத்தா சொல்றேன், இந்த பையன் நான் வாடா நாளைக்கு கொடுக்குறேன், உனக்கு பொன் பொருள் கொடுக்குறேன் வாடான்னு நான் சொல்றேன்.
நான் சொல்லுங்க ஐயா. ஆமா
நீ நாளைக்கு வந்து கேட்குற, நான் கொடுத்தா தானே அதை நீ வாங்கி அனுபவிச்ச பலன் இருக்கும்.
ஆமாங்க.
இல்லை சர்க்கரைன்னு சொன்னா நாவு இனிக்குமா?
ஐயோ இடிக்காதுங்க.
சர்க்கரை சாப்பிட்டு பார்த்தா தான் இனிக்கும்.
ஆமாங்க.
நீ கொடுத்த வரம் எனக்கு எப்ப பழகுன்னு எப்படி தெரியும்? ஏண்டா அதை நான் அனுபவிக்கணும் இல்லையா?
அதானே சக்கரைன்னு கொடுத்தான், அது நக்கி பார்த்தா தான் தெரியும்.
சை, சாப்பிட்டு பார்த்தா தானே சொல்றேன்.
ஓ அது சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
அந்த மாதிரி நான் வரம் கொடுத்துட்டுண்டா வரம் கொடுத்துட்டுண்டா வரம் கொடுத்துட்டுண்டான்றானே, நான் எப்படி நம்ப முடியும்?
நம்ப முடியாது.
ஏண்டா குரங்கு.
மனித மனம் ஒரு குரங்கு, நாக்குக்கு நரம்பு இல்லை.
ஏ
இப்படி பேசுவான் அப்படி பேசுவான்.
அது மட்டும் கிடையாது, மனிதனுடைய மனம் இருக்கிறது காற்றை விட வேகமானது.
என்னங்க?
இன்று மலையனூர்ல இப்ப இருக்கிறோம்.
ஆமாங்க
இந்த மலையனூர்ல நாம் இருக்கிறோமே, இந்த மனம் திருப்பதி ஆண்டவனுடைய அந்த அந்த ஏழுமலையானுடைய முகம் எப்படி இருக்கும் என்று முன்பு பார்த்து முகத்தை மனதால் நினைத்தால் இப்ப மனம் அங்க இருக்கும்.
ஆமாங்க.
அப்படி காற்றை விட வேகமான மனம். இவன் மனம் எந்த நேரத்தில் என்ன நினைக்கணும் யாருக்கு தெரியும்?
எப்படி மாறு தெரியாதே.
மாறும் தெரியாது.
ம்
அதனால நீ கொடுத்த வரத்தை நான் பரிசோதனை செய்து பார்க்க போகிறேன்.
பரிசோதனையா?
ஆமாண்டா,
தாராளமாக செய்து பார்.
ஆமா பரிசோதனை பரிசோதனை ரத்த பரிசோதனை செய்ய போறோம்.
சோதனை செய்யணும்டா,
சோதனை.
அவன் சொல்றான் பாரு பரிசோதனை பாருங்க.
ரெண்டும் ஒண்ணு தான்டா. டேய், நீ கொடுத்திய வரம், அந்த வரம்
ஏ
என்ன
என்னடா அவ்வளவு வேகமா?
அம்மா
கேள்றா.
என்ன நீரம்
பயப்படுறான் பாரு ஆளு.
நீ தந்த வரம் அது என்ன நீரம்?
ஏதோ ஒரு கலர் வராது.
நீ கொடுத்தாயே வரம், அது என்ன நிறம்?
பத்மாசுரா, காற்றுக்கு நிறம் இருக்கின்றதா?
என்ன?
ஆஹா,
காற்றுக்கு நிறம் இல்லை.
நிறம் கிடையாது.
ஆமா,
அதே போலதான் நான் கொடுத்த வரமும்
என்ன சொன்னா பாத்தியா?
வரத்துக்கு நிறம் கிடையாது.
நிறம் கிடையாது. ஆமா,
மஞ்சளா, புழுவா, செவப்பா, கருப்பா, பச்சையா, வெள்ளையா, ஊதாவா, எந்த கலரா இருக்குன்னு நிறம் கிடையாது.
கிடையாது.
அப்படியா?
உன் பேரை சொன்னான் பாத்தியா? என்ன சொன்னான் பாத்தியா?
என்னன்றா சொன்னா?
என்ன
உப்மா சூரா. உப்மா சூரா.
உப்புமா புசுறாவா?
பத்மாசுரன்டா?
பத்மா சூரா சொன்ன நீ எல்லாரும் உப்மா சூரன்.
அதே அவர் என்ன கேட்டானா, நீ என்ன கேட்டானா? உப்புமா சோறு இல்லடா. அட நீட்டா குண்டான் ஏறி கட்டடா, நீட்டா குண்டான் ஏறி கட்டடா, நீதி கிடைத்தாலே வட்டடா, கூட்டாளிகள் பேரை ஓட்டடா, கொட்டடா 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 கொட்டா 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 கொட்டா
எதை
போடா செல்ற போடு, சில்றனா போடுப்பா, சில்றனா போடுப்பா, பாவா சில்றனா போடு.
கொட்டா கொட்டா குட்டா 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 கட்டா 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 குர்ரா குர்ரா.
வரத்தை தான் கொடுத்துட்டேன், அப்புறம் என்ன?
டேய், நீ குடுத்துட்டடா, அதுக்கு நிறந்தா இல்ல. நீட்டா இருக்குமா, வட்டமா இருக்குமா, சதுரமா இருக்குமா, முக்கோணமா இருக்குமா, எப்படி இருக்குன்னு சொல்றா?
பத்மாசுரா,
ம்,
நான் கொடுத்த வரத்திற்கு நிறமும் கிடையாது, உருவமும் கிடையாது.
நிறமும் கிடையாது, உருவமும் கிடையாது.
ஆமா.
அப்படி என்றால் அந்த வரம் எப்படி இருக்கும் என்று உணராம். ஆமா, இவன் லக்காடி பையன். டேய்,
தலைவா
இவன் லக்காடி அயோக்கி பேமானி பையன், நம்ம ஏமாத்துறான்.
அவன்கிட்ட என்ன பேசுகிறியமான போட்டுல என்ன போறீங்க? ஐயோ ரொம்ப
ஏண்டா உனக்கு என்னடா வாஞ்சிபதி?
உனக்கு அதானே வேகமா வந்தான் நானு.
டேய்,
அவனை தூக்கி போட்டு கடைசியில் ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ எப்பா, அடுப்பு முறிச்சிக்கிச்சே, அடுப்பு முறிச்சிக்கிச்சே, இடுப்பு அம்மா.
என்ன ஆச்சு என்ன ஆச்சு? அடாப்பா, இதை ஏறாத்த இடுப்பு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு மூதேவி.
உனக்காக ரெண்டு குட்டுக்கலான்னு வேகமா வந்தேன் நான்.
இதுதான் நீ வேகமா வந்து குட்டுக்கு வரவனே.
நம்மளா இவட சதி பண்ணிக்கிறானுங்க.
டேய், இவனுங்க குடும்பமே ஆண்டி பசங்க.
ம், என்னங்க ஆண்டியா?
ஆ ஆ, டேய், இவன் பேர் பிச்சாண்டி.
புரியலையே. ஓ, இவர் பேரு பிச்சாண்டி.
ஆ ஆ, இவன் புள்ள ஒருத்தன் இருக்கிறான் பாரு, அந்த பயணி மேல உட்காந்துக்கிறான் நம்ம.
யாரு? யார் கோமணத்தாண்டி?
ஆ, அவன் ஒரு ஆண்டி, இவன் ஒரு ஆண்டி.
அடி
பிச்சாண்டி, பழனியாண்டி, கோமனாண்டி, நாயாண்டி, பேயாண்டி, ஆண்டி பசங்கடா இவங்க, ஆண்டி பசங்க.
சரி ஆண்டி.
ஆ,
அடா பாவிகளா, உங்களுக்கு வேற பேரே இல்லடா.
பேரு இல்ல ஜெல்சன்,
ஜெல்சன், ஜெல்சன், வில்சன்,
இல்ல நோமனன்,
எவ்வளவு பேர்லாம் இந்த நாட்டில்.
கம்நாட்டி கம்நாட்டி.
வில்சன், ஜெல்சன்.
ஏய் சும்மா இருடா. ஒரு நேரத்திலே
ஏமா இந்த தலையை சிக்கு வடிக்கூடாதா?
எங்கடா அங்க முடி அப்படியே இருக்குது, அது போய் சிக்கு சொல்ற.
தலையில காட்டி மாதிரி முடிய விட்டிங்கிறிய, ஏன் தலை சிக்கு வடிக்கூடாது? என் மொட்டை நாடிக்கு தானே
டேய், என்னதான் செஞ்சிருக்காங்க?
மொட்டையை அடிச்சுங்கிறாங்க.
டேய் குருட்டு பையா, டேய் சை சை போடா.
தெரியல, முடியும்.
ஏய், இவங்க என்ன செய்தா ஒரு நேரத்துல இந்த நாரத மகமுனி வருகிறார் பத்தியா?
ஆ கலகக்காரன் நாரதன்.
ஆமா, அவன் ரொம்ப சாமர்த்தியக்காரன் சொன்னாருன்னு சொன்ன பாரு.
ஆ ஆ
அந்த மொட்டை தலையிலேருந்து முழங்காலுக்கு முடிச்சு போடுவான், முடியே இல்லாது.
யார் நாரதன்? ஐயோ கலகக்காரனாச்சு.
அம்மா சாமர்த்தியமான ஆளு.
வானா கலகம் போனா கலகம். அவன் ஐயோ அவன் நிற்கிற இடத்த அரை அடி மண்ணு அப்படியே வேகமாச்சு. ஐயோ அவன் ஐயோ எப்பா என்ன பண்ணான்?
அவன் என்ன செய்தான், ஒரு நேரம் இந்த மலைமகள் அலைமகள் கலைமகள் மூவரும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். எல்லாம் அண்ணி மகள் சொந்தக்கார் தானே, அப்படி ஒன்று கூடி இருக்கிறாங்க.
அதான் அதான் ஆ
இவன் என்ன பண்ண, இவங்க மூணு பேரும் ஒன்றா இருக்கிறாங்களே என்ன தான் பேசலான்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு.
நாரதருக்கு
இவன் சம்சாரம் எங்க இருக்கணும்? கைலாயத்தில் இருக்கணும்.
ஆமாம்,
அந்த மகாலட்சுமி சம்சாரம் எங்க இருக்கணும்? லட்சுமி வைகுந்தத்தில் இருக்கணும்.
அங்கே வைகுந்தத்தில் இருக்கணும்,
அந்த கலைவாணி எங்க இருக்கணும்? சத்தியலோகத்தில் இருக்கணும்.
சத்தியலோகத்தில் இருக்கணும்.
இவங்க மூணு பேரும் ஒரே இடமா இருக்குவா? இவங்க என்ன தான் ஞானத்தால பார்த்தா இவங்க மூணு பேரும் ஒரு இடமா இருக்கிறாங்க.
இவன் அவங்க வீட்டில் இருக்கணும், அவங்க இருக்கணும், அவங்க சத்தியமங்கலம் காட்டில் இருக்கணும்.
காட்டுல இருக்கணும். அட யாரவன் யாரவன் இல்லடா, சத்தியலோகத்தில் இருக்கணும்.
சத்தியமங்கலம் சத்தியலோகம்.
அப்படி மூவரும் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது ஏன் நடக்கிறது பார்க்கலாம் என்று இந்த நாரதன் இருக்கிறானே வேகமா போய் வாய்
ஆ ஆ ஆ காலை வச்சிருப்பியா வாய்ப்படி இல்லை. ஆ
அவங்க பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அரண்மனைக்கு சென்று அப்படி காலை வச்சான்.
ஆ ரகசியம். ஆ ஆ ஆ ஆ ஆ
வச்சா அவங்க என்ன பேசுறாங்க? ஏண்டி ஏண்டி தாதா, நான் என்ன பார்த்தா உனக்கு எப்படிக்குதா?
நீ தானே ஏண்டி ஏண்டி இன்ன வயசு நீ ஒரு வேளை இந்த நாடகத்தை கட் பண்ணி அதில் மாற்றி அனுப்பாக்க.
டேய், ஆனா மோசக்கார பையன், என்ன ஏன்டா அது மோசம்? இப்படியே இவங்க மூணு பேரும் அண்ணி அண்ணி அம்மா அம்மா யாரா பொம்பளையும் கொண்டா அப்படி பேசுவாங்க.
அண்ணி அண்ணி எங்க உன் கிண்ணி கிண்ணி. ஆமாம் ஆமாம்,
இந்த தேவ உலகத்திலே கற்புக்கரசிகள் நாம் மூவர் இருக்கிறோம்.
கற்பு கரசி.
ஆமா, இதே மாதிரி பூலோகத்துல கற்புக்கரசி யாராவது இருக்கிறார்களா?
ஓஹோ,
அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இந்த சந்தேகம் என்பது மனிதனுக்கு பெரிய தொற்று வியாதி.
என்னங்க தொற்று நோய்?
யாரா இருந்தாலும் சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்பட்டா அந்த குடும்பம் கட்சி வரைக்கும் ஈடு ஏறாது.
ஆமாங்க.
சரியா? அப்படி சந்தேகம் வந்தது. இவங்க மூணு பேரும் கும்பு கூடி பேசுங்கிறாங்க. பொதுவாகவே ஆண்கள் ஒன்று கூடினால் அது ஒரு விவகாரம் நியாயமா முடியும்.
ஆமாங்க, ஆண்கள்.
பெண்கள் ஒன்று கூடினால் சண்டை தான் வரும்.
ஆமாங்க, பெண்கள் ஒன்று கூடினால் சண்டை தான் வரும். ஆம்பளை ஒன்று கூடினால் என்னடா கடைக்கு நீ போய் வரியா நான் போய் வச்சாடா.
கடைக்கு போத்தே கம்நாட்டி பையா டேய், அப்படி இருக்க இவர்கள் மூவரும் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ரகசியமாக. அப்ப நாரதர் காலை வச்சு வெளியேற்று வச்சு என்னதான் பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டா பூலோகத்துல கற்புக்கரசி யாராவது இருக்கிறார்கள் என்று கேட்கிறார்களே. இவங்களுக்கு கொஞ்சம் தலகணம் பிடிச்சி போயிருக்குது.
ஆடே
எப்படி தலகணம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
மூவருக்கும் தெரியலங்க.
இந்த வத்திப்பட்டி இருக்குதே, வத்திப்பட்டிக்கும் வத்தி குச்சிக்குமே சண்டை வந்துடுச்சு.
வத்திப்பட்டி என்னங்க வத்தி போட்டி உள்ள இருக்கிற வத்தி குச்சி சண்டை வந்துருச்சா?
ஆமாண்டா, அது ரெண்டுத்துக்குமே சண்டை வந்துடுச்சு.
ஆ
வத்திப்பட்டி சொல்லுது, ஏ குச்சியே, நான் உன்னை பாதுகாத்து வச்சுங்கிறேன்.
ஆ
நான் இல்லைன்னா நீ வெயில் வந்தாலும் காயவே, மழையில நனைவே, காத்துல அடிச்சு மூடுவேன்.
ஆசைதான்.
இந்த வத்தி பெட்டி சொல்லுது.
வத்தி பெட்டி.
அப்ப அந்த குச்சி என்ன சொல்லுது?
ஆ
ஏய், நான் இருந்தா தான் உன் மேலே எடுத்து உரசுவாங்க, அப்போ நான் எரிவேன்.
ஆ
நீ அப்போ உனக்கு நான் இல்லைன்னா பொட்டிக்கு என்ன வேலை, குச்சி இல்லைன்னா?
வண்டி இல்லைங்க.
இது ரெண்டும் போட்டி போடுது.
ஐயோ ஐயோ.
நான் இப்படி போட்டி போட்டிருக்கும் போது அந்த வத்திப்பேட்டி என்ன சொல்லுது, நீ என்ன தான் காவல் இருந்தாலும் எனக்கு மருந்து தட்டையா வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆமாங்க
அந்த அந்த காயத்தை ஒட்டி இருப்பாங்க வத்தி பெட்டியில, குச்சியில தலை கனமா வச்சிருப்பாங்க.
ஆமாங்க. தலை இந்த முனை
இப்படி ரெண்டும் வருஷம் எது எரியும்?
என்னங்க அதான் அந்த தலை மட்டும் தான் எரியும்.
தலை கனமாகத்தான் எரியும். அப்ப தலை கனம் பிடிச்சி போய்க்குது அவங்களுக்கு.
அந்த தலை காணும் தான் ஆ
இது வருஷனா எரியுமே, யாருன்னா வந்து உடச்சிட்டாங்கன்னா நம்ம கதி என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரியல.
அதான் பொம்னாட்டி இல்லை தெரியாது.
அப்படி இவங்க மூணு பேரும் பேச பார்த்தா மாதிரி நாரத காது கொடுத்து கேட்டுக்கணும்.
ஆ
இவங்க மூணு பேராண்ட வந்தான். தாத்தா தாத்தா,
நானா உங்க தாத்தா.
இவங்களை கூப்பிடுறான்டா நாரத.
என்னப்பா தாத்தா அடிக்கிற போய் யாரு?
சின்ன தாத்தா, பெரிய தாத்தா,
நாரத நாரத.
இவங்க மூணு பேராண்ட போய் தாத்தா தாத்தா, ஆயா ரெண்டு ஆயாவும் எங்க அம்மாவும் கூடிங்கன்னு இப்படி பேசுறாங்க.
ஆ ஆ ஆ அடே அதான்
என்னன்னு பேசுறாங்க? தேவலோகத்தில் கற்பு கரசில மூவர் இருக்கிறோம், பூலோகத்தில் யாராவது இருக்கிறார்கள் என்று தனக்கணம் பிடித்து போய் பேசுகிறார்கள் இவன் சொல்லிட்டான்.
ஆ
இவங்க என்ன பண்ணாங்க, அடடே இவர்களுக்கு இவ்வளவு ஆணவம் ஏறிவிட்டால் இவர்களுக்கு சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்பதற்காக இவங்க மூணு பேரும் அங்க ஒரு ஆண்டி வேஷம் போட்டாங்கடா.
ஆ ஆ ஆண்டி வேஷம், இந்த பிச்சைக்கார வேஷம்.
பிச்சைக்கார வேஷம்.
பாடா பாய்கோ.
இவர் யானை முதல் எறும்பு கடை என்பது படி அளகுறாரு.
ஆ
இவர் அழகிற படி எங்க போட்டான்னு தெரியல.
ஆ
இவர் பிச்சைக்கார கிளம்பிட்டாரு அப்பா.
பஸ்ஸில் பத்தல ஆண்டி வேஷம்.
உடனே என்ன செய்தான்? டேய் எப்படி போறான்?
என்னங்க எப்படி?
சும்மா ஒண்ணுமே இல்லாத அந்த சன்னியாசி போல, சன்னியாசி பசங்க தான்.
அதான் சன்னியாசி. அதான் அதான் எப்படி?
எப்படி போறான்? அம்மா
சில்லறை இல்லப்பா,
நான் பிச்சைக்காரன், உன்னை பிச்சை கேட்டேன்.
நீ தானே வந்து என்கிட்ட அப்படி கேட்க வேண்டியதானே.
இவன் போறாங்கடா அப்படி பிச்சை கேட்டுக்கின்னு.
ஆ
எங்க போறாங்க?
எங்க பூலோகத்தில் மச்சங்க சொன்னாங்களே, யாரோ யாரோ கருப்பு கரைச்சியா சொன்னாங்களே.
டேய்
ஆ ஆ
அங்க போறாங்க. யார் வீட்டுக்கு? அனுசியா வீட்டுக்கு போறாங்க.
ஓ, அனுசுயா தேவி வீட்டுக்கு. ஆ
அனுசியா வீட்டுக்கு அத்திரி மகமுனிவருடைய மனைவி அனுசியா தேவி.
அனுசுயா தேவி. ஆ ஆ
இவங்க மூணு பேரும் போய் அம்மா தாயே நாங்க பிச்சை கேட்டாங்க.
ஆ ஆ
அந்த அம்மா என்ன செய்தாங்க? பதி பக்தியில சிறந்தவங்கப்பா,
அப்படின்னா
கணவனுடைய பக்தியில சிறந்தவங்க.
ஓ, கணவன் சொல்ல தட்டாதவங்க, என் சொன்னா தட்ட மாட்டாங்க.
ஆமா, கணவன் தான், கணவனே தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆசைதாங்க.
அந்த நேரத்தில் அந்த அம்மையார் என்ன செய்யறாங்க?
என்ன?
இவங்க போய் பிச்சை கேட்கும் போது கணவனுக்கு பாத பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆசைதான்.
பாத பூஜையை அரையும் குறையுமா விட முடியுமா?
எப்படி விட முடியும்?
தாலிக்கிட்டே கணவனுக்கு அப்புறம் தான் தெய்வம்.
ஆமாமா
கண் கண்ட தெய்வம் யாரு? கணவன் தான்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது அந்த அம்மையார் பாத பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
அவங்க என்ன சொன்னாங்க? ஐயா, என்னுடைய கணவருக்கு பாத பூஜை செய்து கொண்டிருக்கிறேன், இதை முடித்து விட்டு வருகிறேன், சற்று பொறுங்கள் என்று உரைத்தார்கள்.
ஆசைதான்.
உடனே பாத பூஜை செய்தாங்க.
ம்
அந்த தண்ணியை பாத பூஜை பண்ற தண்ணி அனாவசியமா கீழே ஊற்றக்கூடாது.
ஆ
இன்னைக்கு கூட விநாயகர் கழுவுறாங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த தண்ணியை கீழே ஊற்றக்கூடாது. ஒன்று கிணத்துல ஊற்றணும், இல்லை வீட்டு மேலே ஊற்றணும். நிறைய பேர் கீழே கொண்டு ஊற்றுவாங்க, அப்படி ஊற்றக்கூடாது. பாத பூசை பண்ணுற தண்ணியோ, விநாயகரை நம்ம சுத்தம் பண்ணுற தண்ணியோ, இல்லை போட்டு அவங்கள துடைக்கிற தண்ணியோ கீழே மனுஷால் மிதிக்கிற இடத்துல விடக்கூடாது. நாமம் போடுறதுக்கு வச்சா கையை கழுவி அதை கீழே ஊற்றக்கூடாது. அந்த மாதிரி அந்த அம்மா பாத பூஜை செஞ்ச தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வச்சிருந்து எடுத்து மாதிரி கிணத்துல ஊற்றுவாங்க. ஆனால் பாத பூஜை செய்து ஒரு பக்கமாக வச்சுட்டாங்க. இவங்க வந்து இருக்கிறவங்கள பார்க்கணுமே முன்ன.
ஆமா.
ஓட்டோட்டமாக ஓடி வந்து பார்த்தார்கள்.
ம்.
பார்த்து வந்தால் பிச்சையாண்டிகள், இவர்களுக்கு ஒரு பிடி சாதம் போட்டு அனுப்ப முடியாது. பிறகு என்ன தடு தெரியுமா? அந்த பாத பூஜை செய்து தண்ணி வைத்து விட்டு ஓடி வந்தார்கள். ஓட்டோட்டமாக இவர் அழைத்து சென்று உள்ளே அமர வைத்து பாத பூஜை செய்துட்டு வந்தா அந்த தண்ணி இவங்க உள்ள உட்கார சாப்பாடு போட்டா இவங்க என்ன சொல்றாங்க?
ம். என்ன?
அம்மம்மா இப்படி சாப்பாடு போட்டா நாங்க சாப்பிட மாட்டோம், உன் உடம்புல ஓட்டு துணி இருக்க கூடாது, மொத்த துணி அவுத்து வச்சு வந்து சாப்பாடு போட்டுனாங்க.
ஆ. ஐயோ.
அப்ப அந்த அம்மா என்ன செய்தாங்க? வந்திருக்கிறவர் யார் என்று தெரியவில்லை என்று நினைத்து தன்னுடைய பதிபக்தியால் ஞானத்தால் உணர்ந்து பார்த்தார்கள்.
கற்பக்கரசி. ம்.
ஆமா, அப்படி உணர்ந்து பார்க்கும்போது மூணு தெய்வமும் வந்திருக்கிறாங்க. எப்பொழுது இப்படி செய்தாங்களே, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க கேட்ட மாடி உடல்ல ஓட்டு துணி இல்லாத சாப்பாடு போடணும், தன்னுடைய முடி அவுத்து உடலெல்லாம் மறைத்து கொண்டு அந்த தண்ணீரை எடுத்து தெளித்தாங்க.
ஆ. ஆ.
இவங்க குழந்தை ஆயிட்டாங்க.
சிறு சிறு குழந்தைகள்.
ஆமா, குழந்தையான பிறகு இவர்கள் கேட்டாங்களே நிர்வாணமா சாப்பாடு போடுன்னு, தன்னுடைய சனத்திலே பாலை கொடுத்து இந்த மூன்று குழந்தையும் தாலாட்டு பாட விட்டார்கள் மூணு தொட்டில்ல.
ஆ. அதாங்க அசிங்கம்.
அதன் பிறகு இவங்க மனைவிமார் வந்தாங்க. புருஷனை அந்த அம்மா காலில் விழுந்து புருஷனை அழைச்சின்னு போனாங்க. இந்த மூணு தேவரும் அங்க போய் சதி பண்ணதுனால அந்த அம்மையாருக்கு சதி அனுஷியான்னு ஒரு பேரு.
ஓ, அதை விட்டுங்க.
போகட்டு விடு. இருந்தாலும் டேய், நீ கொடுத்த வரம்,
ம்.
வரம்,
அந்த வரம் எனக்கு நிறம் தெரியாது, உருவம் கிடையாது என்று இருக்கிறாய். ஆதலால் இப்பொழுது நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? அந்த வரம் பலிக்குதா இல்லையான்னு எவன் தலைமையில போய் கையை வச்சா விடுவான்.
ஐயோ ஐயோ ஐயப்பா.
உன் தலைமையில கை, அவன் பயந்துன்னு ஓடுறான். பெட்டிக்கார தலைமையில கையை வச்சா அவரு ஒத்துக்க மாட்டாரு. பாவம், அவர் குழந்தை குட்டிக்காரு. அந்த பையன் பாவம் சின்ன பையனாகிறான், அங்கெல்லாம் போய் வைக்க முடியாது.
அதனால என் தலை மீதா பத்மாசுரா வேண்டாம் பத்மாசுரா, வரம் கொடுத்து உன் தலைமையிலே கை வைக்கிற நியாயமா இது?
உன் தலைமையிலே கை வச்சு பார்க்க. ஆமா, டேய் விட மாட்டேன். ஆனா விடுவதில்லை, விடுவதில்லை. கால்பிடி வந்தால் நாடினாய் நம்பி வந்து போராடியோய். கால்பிடி வந்தால் நாடினாய் நம்பி வந்து போராடியோய். புறமற்ற எந்த அருமை, புறமற்ற எந்த அருமை பஞ்ச பழகனாய் ஓடு.